Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணிட்டா போதும். நம்ம CRT Crackers சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில் நோட்டிபிகேஷன் ஆஃப் வந்து சேரும். ஸோ இந்த வீடியோல கிஃப்ட் பாக்ஸ் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை பத்தி தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து நம்ம ஸ்ரீ பாலாஜியுடைய கிஃப்ட் பாக்ஸ் வந்து பண்ணியிருந்தோம். இந்த வருஷமும் வந்து பாலாஜியுடைய கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து நம்ம இப்போ ஹோல்சேலா வந்து ஆர்டர் வந்து எடுக்கிறோம். ஸோ இன்ட்ரெஸ்டடா இருக்கவங்க பிங் பண்ணி இப்பயே கூட வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். நீங்க புக் பண்ண வேண்டிய கான்டாக்ட் நம்பர் வந்து 9840610942. இந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒரு கேஸ் வேணும்னாலும் வந்து நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து நம்ம கிட்ட பாலாஜி கிஃப்ட் பாக்ஸ் வந்து வாங்கினவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வந்து மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன் வந்து ஷேர் பண்ணுங்க. இல்ல எனக்கு வாட்ஸ்அப் மூலமாவும் வந்து தெரியப்படுத்துங்க. லாஸ்ட் இயர் வந்து பாலாஜி கிஃப்ட் பாக்ஸ் உடைய குவாலிட்டி வந்து எப்படி இருந்தது அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து நமக்கான PDF price list எல்லாமே வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ PDF வந்து நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்றேன். ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் வந்து இருக்கு அப்படின்னு லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்றப்ப ஒரு சில ஐட்டம்ஸ் அந்த குவான்டிட்டி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வாட்ஸ்அப்ல வந்து கேளுங்க, நான் ப்ரைஸ் வந்து ஷேர் பண்றேன். வாங்க கேட்லாக் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்க பாலாஜி கிஃப்ட் பாக்ஸ் உடைய கேட்லாக்ஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து செலிப்ரேஷன் மேனியா 19 ஐட்டம்ஸ், இதில் ரெண்டு டிசைன்ல வந்து உங்களுக்கு வருது. அடுத்து வந்து 23 item Motu Patlu, Angry Birds Toons, இது ரெண்டுமே வந்து 23 ஐட்டம். அடுத்து வந்து கணேஷ் அண்ட் லாரஸ், இது வந்து 27 ஐட்டம்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த டிசைன் கணேஷ் லாரஸ் 27 ஐட்டம். அடுத்து வந்து 33 வந்து இது சாரி இது வந்து 41. 33ஓட இமேஜஸ் வந்து மிஸ்ஸிங். ஓகே, 33ல என்னென்ன ஐட்டம்ஸ் வரும் அப்படின்றத உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. 41ல வந்து ரெண்டு மார்வல் மினியன்ஸ். 41ல என்னென்ன ஐட்டம்ஸ் வரும் அப்படின்றத லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அடுத்து 45 வந்து ரதம் சுபா தீபாவளி ரெண்டு டிசைன்ல இருக்கு. ஸோ 45 ஐட்டம். அடுத்து வந்து 52 ஐட்டம் மகாலட்சுமி, இதுதான் பேக் 52 ஐட்டம். அடுத்து 63 ஐட்டம் பாலாஜி. அடுத்து ஆண்டாள் 72 ஐட்டம். கடைசியா மெகா பாலாஜி இருக்கிறதுலே நம்ம கிட்ட பெரிய கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம் 81 ஐட்டம்ஸ். ஒரு ஃபேமிலிக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த கிஃப்ட் பேக்ல வந்து வந்துடும். ஸோ 81 ஐட்டம்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து உங்களுக்கு ஹோல்சேலாக தேவைப்படுது அப்படின்னா நீங்க பண்ண வேண்டிய விஷயம் 9840610942 இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.